வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று திருச்சியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான குமார வயலூர் மற்றும் ஆதி வயலூர் என்றழைக்கப்படும் வயலூர் முருகப்பெருமான் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இக்கோவிலுக்கு நாங்கள் சென்ற சாலையின் இருபுறமும் காணப்பட்ட வயல்வெளிகள் வயலூர் என்ற இந்த ஊருக்கு பெயரின் பொருளோடு அழகும் சேர்த்தது. தம்மை நாடி வரும் பக்தர்களின் துயரங்களை நீக்கி ஞானத்தோடு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கும் தெய்வமாக முருகப்பெருமான் இத்தலத்தில் அருள்பாலிக்கின்றார். வைகாசி விசாகம், கந்த சஷ்டி விழா, தைப்பூசம், பங்குனி உத்திரம் முதலிய முருகப்பெருமானுக்குரிய திருவிழா காலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருக்கோவிலுக்கு வருகை புரிகின்றனர்.
ஓம் சரவண பவ.
மதியம் சுமார் மூன்று மணி அளவில் திருக்கோவிலை அடைந்தோம். கோவிலின் கிழக்கு புற வாயிலே பிரதான வாயிலாக அமைந்துள்ளது. இந்த கிழக்கு கோபுர வாயிலுக்கு முன் காவல் தெய்வமாக போற்றப்படும் ஸ்ரீ கற்பண்ணசாமிக்கும் சன்னதி அமைந்துள்ளது.
ஓம் சரவண பவ.
இந்த சன்னதிக்கு அருகே முருகப்பெருமான் தன் வேலினால் உருவாக்கியதாக அறியப்படும் சக்தி தீர்த்த குளமும் காணப்படுகிறது.
ஓம் சரவண பவ.
கடந்த பிப்ரவரி மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்று தற்பொழுது புது பொலிவுடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். முருகப்பெருமானை மனதில் நினைந்து கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் பரந்த மண்டபம் காணப்படுகிறது.
ஓம் சரவண பவ.
கோவிலின் நடை மாலை சுமார் மூன்றரை மணியளவில் திறக்கப்பட்டு சுவாமி தரிசனம் கண்டோம். இத்தலம் சிவஸ்தலமாக இருந்த பொழுதிலும் முருகப்பெருமானே சிறப்புமிக்க மூர்த்தியாக இங்கு போற்றப்படுகிறார். கோவில் மண்டபத்தை அடுத்துள்ள திருவாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றால் கொடிமரம் காணப்படுகிறது. கொடிமரத்தை அடுத்து ஆதிநாதர் என்ற திருப்பெயரில் அருள்பாலிக்கும் சிவபெருமான் சன்னதியும், அருகிலேயே ஆதிநாயகி என்ற திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மன் சன்னதியும் காணப்படுகிறது.
ஓம் நம சிவாய.
அம்மனையும் அப்பனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் சிவபெருமானின் சன்னதியின் பின்புறத்தில் இத்தலத்தின் சிறப்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் சன்னதி காணப்படுகிறது.
ஓம் சரவண பவ.
அந்த முருகப்பெருமானை தரிசனம் கண்ட தருணம் மனது பரவசமாகியது.
ஓம் சரவண பவ.
முருகப்பெருமானை மனங்குளிர தரிசனம் செய்து பிரகாரத்தில் அருள்பாலித்த தெய்வமூர்த்தங்களையும் நவக்கிரகங்களையும் தரிசனம் கண்டோம். இத்தலத்தின் தலவரலாற்றின்படி சோழ மன்னர் ஒருவர் இவ்வழியே வரும்பொழுது அவருக்கு தாகம் ஏற்பட தாகம் தணிக்க அருகிலிருந்த கரும்பு கொல்லையிலிருந்து ஒரு கரும்பை உடைத்தெடுக்க தன் பணியாளருக்கு கட்டளையிடும் பொழுது அப்பணியாளர் அந்த கரும்பை முறித்தெடுக்க அந்த கரும்பிலிருந்து குருதி பீறிட்டதாம். அதனைக் கண்ட மன்னர் அந்த கரும்பு விளைந்திருந்த நிலத்தை தோண்டி பார்க்க சொல்ல வீரர்களும் தோண்டி பார்க்க அவ்விடத்தில் சிவலிங்கம் இருந்ததாகவும் அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஆதியில் இத்தலத்தை மன்னர் எழுப்பியதாகவும் தல வரலாறு கூறுகிறது. மேலும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனுக்கும் அதனால் ஆதிநாதர் என்ற திருப்பெயரை வழங்கப்படுவதாக அறியப்படுகிறது. பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் முருகப்பெருமான் அருள் பெற்று முருகப்பெருமான் புகழை திருப்புகழ் பாடலாக பாடத் தொடங்கினார். அதன் பிறகு முருகப்பெருமான் அசிரீரி வாக்கால் அருணகிரிநாதர் இத்தலத்திற்கு வந்து இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானின் சிறப்புகளையும் பதினெட்டு பாடல்களாக பாடியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவர் சோழநாடு முழுவதும் தலயாத்திரை சென்று பல்வேறு தலங்களில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானின் புகழையும் திருப்புகழாக தெள்ளு தமிழில் பாடி சிறப்பித்துள்ளார். மேலும் கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த சிறந்த முருக பக்தரும் முருகப்பெருமானின் சிறப்புகளை ஏழை எளிய மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் கொண்டு சேர்த்த ஆன்மீக சொற்பொழிவாளருமான திரு கிருபானந்த வாரியார் இத்தலத்திற்கு வந்து முருகப்பெருமானை சேவித்து பல திருப்பணிகளையும் செய்துள்ளதாக அறியப்படுகிறது. திருச்சிக்கு ஆன்மீக பயணமாக செல்பவர்கள் இத்தலத்திற்கும் சென்று தரிசனம் செய்து இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
ஓம் சரவண பவ.